நான் சொல்கிறது தான், நீ அரிட்டா பெட்டியிலையும் சரி, நீ பரந்தூர் விண்ணூர் நிலையத்துக்கு இடமும் சரி, நீ சிப்காட் தொழிற்சாலைக்கும் சரி, இந்த என்ன ஒரு இது சின்ன உடைப்பு ஊரில் வந்து நீ எதுவும் சரி, நீ எடுத்துரு பார்ப்போம்.
சார், அதாவது மத்திய அரசோட திட்டங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தாலும் மாநில அரசு வந்து ஒன்றி போற மாதிரி.
நாடகம், இந்த நாடகத்தை நான் வந்து சின்ன வயசில் நினைவு தெரிந்த காலத்துலேருந்து பார்க்குறேன். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த அரிட்டாப்பட்டிக்கு தீர்மானம் போட்டேன்றீங்க, நீட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு கேட்டால் பதில் சொல்லுங்கள். இந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு பதில் சொல்லுங்கள். இப்போது சட்டசபையில் நீங்கள் தான் கொண்டு வந்துட்டீங்கன்னு திமுக அதிமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, இல்லை நீ தான் கொண்டு வந்துட்டான்னு. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறது இப்படி பார்த்து இதில் எவன்டா கொண்டு வந்தான்? இது என்னது இது? 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்கீங்க, அங்கே போய் தர்க்கம் பண்ணி இல்லை இந்த திட்டத்தை நாங்கள் கைவிடுறோம்னு சொல்ல சொல்ல நாங்கள் போராட்டத்தை கைவிடுறோம்.